குந்தி கர்ணனை சந்திக்கும் நிகழ்வை பற்றி பார்ப்போம். கர்ணனுக்கு அவனது வாழ்க்கையின் ரகசியத்தை தெரிவித்து கர்ணனை சம்மதிக்க வைக்கும் முயற்சியில் தோல்வியடைந்த ஸ்ரீ கிருஷ்ணர் போரை தடுக்க இரண்டாவது முயற்சியை மேற்கொண்டார். குந்தியிடம் அவளுடைய முதல் மகன் யார் என்று தெரிவித்தார். குந்தி கர்ணனை சந்தித்து அவள் மீது வைத்திருக்கும் அன்பின் உண்மையை வெளிப்படுத்தும்படி கேட்டார். மறுநாள் அதிகாலையில் சூரிய உதய நேரத்தில் குந்தி கங்கை நதிக்கரைக்கு சென்றாள். அங்கு கர்ணன் சூரிய கடவுளை வணங்கிக் கொண்டிருந்தார். கர்ணன் தனது பிரார்த்தனைகளை முடிக்கும் வரை அவள் பொறுமையாக காத்திருந்தாள். கர்ணன் தனது பிரார்த்தனைகளை முடித்துவிட்டு குந்தி தனக்காக காத்திருப்பதைக் கண்டான். குந்தியின் கண்கள் மகிழ்ச்சியாலும் கர்ணன் மீதான அன்பாலும் கண்ணீரால் நிரம்பியிருந்தாலும் கர்ணன் மிகவும் அமைதியாக இருந்தான். அவன் குந்தியை வணங்கி, ராஜமாதா, ராதை மற்றும் அதிரதனின் மகன் கர்ணனாகிய நான் உங்களை மனதார வணங்குகிறேன். நான் போய் எனக்காக காத்திருக்கும் சாதுக்களுக்கு தானம் செய்யும் வரை நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க முடியுமா என்று கூறி சாதுக்களை நோக்கிச் சென்றான். கர்ணனின் நடத்தையால் குந்தி ஈர்க்கப்பட்டாள். கர்ணன் சாதுக்களுக்கு காணிக்கைகளை வழங்கி அவர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெறுவதை அவள் பெருமையுடன் பார்த்தாள். ஆசிகளை பெற்ற பிறகு கர்ணன் குந்தியை நோக்கி வந்து மீண்டும் வணங்கினார். ராஜமாதா, உங்களை காத்திருக்க வைத்த என் அநாகரிகத்திற்கு என்னை மன்னியுங்கள். ராஜமாதா, நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பணிவுடன் வணங்கி கேட்டான். குந்தி மகிழ்ச்சி அடைந்து, ஓ கர்ணா, என் மகன் இவ்வளவு பண்பட்ட முறையில் வளர்ந்ததைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்ணா, நீ அதிரதனின் மகன் அல்ல. நீ அவர்களுக்கு பிறந்தவன் அல்ல. நீ நீ என்று அவள் வார்த்தைகள் மகிழ்ச்சி, கனம் மற்றும் அவமானம் கலந்த உணர்வுகளுடன் தடுமாறின. குந்தி தன் மூச்சை பிடித்துக் கொண்டு தொடர்ந்தாள். கர்ணா, நீ என் மகன். நீ எனக்கு பிறந்தாய். சூரிய கடவுள் எனக்கு அளித்த வரத்தின் விளைவாக நீ பிறந்தாய். எதிர்பாராத விதமாக வரத்தையும் சூரிய கடவுளையும் சோதிக்க முயன்றேன். சோதனையின் விளைவாக நீ பிறந்தாய். நீ என் மகன் மட்டுமே. நான் என் பெற்றோர்களின் தயவில் இருந்தபோது நீ எனக்கு பிறந்தாய். நீ என் மகன் என்று ததும்பி அழுது கொண்டே கூறினாள். கர்ணன் குந்தியின் வார்த்தைகளை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். மகிழ்ச்சியோ அதிர்ச்சியோ அடையாமல் கர்ணன் அமைதியாக பேசினான். மாதா, நீங்கள் யார் என்று எனக்கு தெரியும். கிருஷ்ணர் நேற்றே என்னிடம் சொன்னார். நான் உனக்கு பிறந்தது தற்செயலாகத்தான் என்று நீங்கள் சொல்ல முயற்சிக்கிறீர்கள் இல்லையா என்று கேட்டான். கர்ணனின் வார்த்தைகளை கேட்டு குந்தி அதிர்ச்சியடைந்தாள். கர்ணா, நான் தேர்ந்தெடுத்த வார்த்தைகளுக்கு என்னை மன்னித்து விடு. நான் உனக்கு செய்த பாவத்திற்கு என்னை மன்னித்து விடு. அது என் தவறு. அது என் தவறு மட்டுமே.
ஒரு இளவரசியாக நான் வெட்கப்பட்டேன். உன்னை அரண்மனைக்கு அழைத்துச் செல்லவோ அல்லது மக்களுக்கு உன்னை என் மகனாக அறிமுகப்படுத்தவோ பயந்தேன். ஏனென்றால் நீ நான் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பே பிறந்தாய். எனவே எனக்கு வேறு வழி தெரியவில்லை. உன்னை யாராவது கவனித்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் உன்னை விட்டுச் செல்வதைத் தவிர என குந்தி முடிக்கும் முன்பே கர்ணன் குறுக்கிட்டு, நிச்சயமாக நீங்கள் வெட்கப்பட்டிருப்பீர்கள். அதன் விளைவாகத்தான் நான் இன்று வரை அனைவரின் முன்னிலையிலும் ஒரு தேரோட்டியின் மகனாக கடுமையாக நடத்தப்பட்டேன். உங்கள் மகன்கள் கூட என்னை கடுமையாக நடத்தினார்கள். எனக்குள் பல திறமைகள் இருந்தும் அதை நிரூபிக்கும் வாய்ப்புகள் எனக்கு மறுக்கப்பட்டன. நான் எப்பொழுதெல்லாம் அவமானத்துக்கு தலை குனிந்தேனோ அப்பொழுதெல்லாம் என் பெற்றோர் அதிரதனும் ராதேயும் என்னை கவனித்துக் கொண்டனர். அவர்கள் என்னை தங்கள் கைகளில் எடுத்த தருணத்திலிருந்தே அவர்கள் எனக்கு உணவளித்தனர், எனக்கு தர்மத்தை கற்றுக் கொடுத்தார்கள், என்னை கவனித்துக் கொண்டார்கள், என்னை பற்றி அக்கறை கொண்டிருந்தார்கள், எனக்கு வலிமை அளித்தார்கள். நான் மனச்சோர்வடைந்த போது எனக்கு ஆறுதல் கூறி ஊக்கப்படுத்தினார்கள். ஒரு பெற்றோர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது அவர்கள் மட்டும்தான். பெற்றோர் என்பது பிரசவத்தில் மட்டுமல்ல, குழந்தையை பராமரிப்பதிலும் தங்கள் குழந்தைகளை எப்படி வளர்த்து உலகிற்கு வழங்குவதிலும் கூட. எனவே நான் இப்போது இருக்கும் எல்லாவற்றிற்கும், நான் செய்யும் அனைத்து நல்ல விஷயங்களுக்கும், என் இதயத்தில் உள்ள அனைத்து நன்மைக்கும் தர்மத்திற்கும், இவை அனைத்தும் என் பெற்றோர் அதிரதனும் ராதையும் தான் காரணம். நீங்கள் என்னை கைவிட்டதால் என்னை உங்கள் மகன் என்று அழைக்கும் உரிமையை இழந்துவிட்டீர்கள். நீங்கள் என்னை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இருக்கலாம், ஆனால் அவர்கள்தான் என் தாய் தந்தையர். நான் அவர்களை இந்த உலகத்தில் தனியாக விட்டுவிட மாட்டேன் என்று கர்ணன் உறுதியாகவும் பயபக்தியுடனும் பேசினான். கர்ணனின் வார்த்தைகளை கேட்ட குந்தி கண்ணீர் விட்டாள். ஆனாலும் அவள் மீண்டும் வலிமை பெற்று கர்ணனை தன் பக்கம் இழுக்க முயன்றாள். கர்ணா, உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். இப்போது நீ யார் என்று உனக்கு தெரிந்ததால் குறைந்தபட்சம் பாண்டவர்கள் பக்கம் வரலாம் இல்லையா? உன்னை ஆதரிக்கவும் பாதுகாக்கவும் உனக்கு 5 சகோதரர்கள் இருப்பார்கள். நீயே ராஜாவாக இருப்பாய். இந்த போருக்கு பிறகு நீ ஹஸ்தினாபுரத்தையும் உலகத்தையும் கூட ஆள முடியும். துரியோதனனும் அவன் சகோதரர்களும் அதர்மத்தை செய்கிறார்கள் என்பது உனக்கு தெரியும். ஒரு மனிதாபிமானியாக நீ தர்மத்தை ஆதரிக்க வேண்டும் என்பதும் உனக்கு தெரியும். பாண்டவர்கள் தர்மத்திற்காக போராடுகிறார்கள். அவர்களுடன் சேருங்கள். துரியோதனனுக்கும் அவன் படைக்கும் எதிராக போரிடுங்கள். ஒரு மூத்த சகோதரனாக உன் சகோதரர்களுக்காக போராட வேண்டும் இல்லையா? நீ என்னை உன் தாயாக ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் பாண்டவர்களை உன் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்ளலாம் அல்லவா என்று குந்தி கூறினாள். குந்தியின் வார்த்தைகளை கேட்டதும் கர்ணன் திகைத்துப் போனான். மாதா, அந்த வார்த்தைகளை உங்களால் எப்படி சொல்ல முடிந்தது? துரியோதனனை விட்டு பிரிந்து விடு என்று. துரியோதனன் அதர்மத்தை பின்பற்றி இருக்கலாம். அவன் இப்போது செய்வது எல்லோரும் விரும்புவதைப் போலில்லாமல் இருக்கலாம். ஆனால் அவன் என் நண்பன். நான் அவனுக்கு கடன் பட்டிருக்கிறேன். நான் பாண்டவர்களிடம் எப்படி வருவேன் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? அவர்கள் துரியோதனனின் பரம எதிரிகள். போரில் அவர்கள் என் எதிரியாகவும் இருப்பார்கள்.
குறிப்பாக அர்ஜுனன் என்னை எதிரியாகவே பார்ப்பான். நான் எப்படி உங்கள் அனைவருடனும் வந்து வாழ்வேன் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? திரௌபதி தன் சுயம்வரத்தில் என்னை ஒரு தாழ்ந்த சாதி என்று அவமதித்தாள். அர்ஜுனனும் மற்றவர்களும் என்னை அரங்கில் க்ஷத்திரியன் அல்லாதவன் என்று அவமதித்த போது என்னை பாதுகாத்தது துரியோதனன் மட்டுமே. என் சாதியை பொருட்படுத்தாமல் என் திறமையை மதிப்பவன் அவன் மட்டுமே. நான் இப்போது வாழும் இந்த வாழ்க்கையை ஒரு ராஜாவாக கொடுத்தவன் அவன்தான். நான் செய்யும் அனைத்து தான தர்மங்களும் அவனுடைய கருவூலத்திலிருந்து வந்தவை. இந்த வாழ்க்கை, செல்வம் மற்றும் அங்கீகாரம் அனைத்தும் அவனால் கொடுக்கப்பட்டவை. நான் இப்போது அவனை விட்டுச் சென்றால் நான் என்றென்றும் இந்த உலகின் மிகவும் சுயநலவாதியாக இருப்பேன். மேலும் பிதாமகரும் துரோணாச்சாரியாரும் பாண்டவர்களை கொல்ல மாட்டார்கள் என்பதை துரியோதனன் அறிந்திருந்தான். எனவே அவன் என்னை நம்பி மட்டுமே இந்த போரை ஆரம்பித்துள்ளான். எந்த நண்பனும் செய்வது போல அவன் என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு ஆதரவளித்து வருகிறான். இந்த தேவையின் போது நான் அவனுக்கு துரோகம் செய்ய மாட்டேன். ஆனா நான் இப்போது அவனை விட்டு விலகி சென்றால் அது நீங்கள் எனக்கு செய்த துரோகம், அதாவது பெற்ற பச்சிளம் குழந்தையை ஆற்றில் விட்டு விலகி சென்றீர்களே, அதற்கும் இப்போது நீங்கள் என்னை துரியோதனனை விட்டு விலகி செல் என்பதற்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. எனவே நான் துரியோதனனை இந்த உலகத்தில் தனியாக விட்டு செல்ல மாட்டேன். ஏனென்றால் நான் அவனுக்கு என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என்று கூறினான். இதை கேட்ட குந்தி வெட்கப்பட்டு கர்ணனை கைவிட்டதால் ஏற்பட்ட அவமானங்களுக்காக அழுதாள். கர்ணன் சில கணங்கள் அமைதியாக இருந்து, மாதா, நான் துரியோதனனை விட்டு பிரிய மாட்டேன். பாண்டவர்கள் பக்கம் சண்டையிட எனக்கு எந்த காரணமும் இல்லை. இந்த போர் திரௌபதியின் போர், என் சகோதரர்களின் போர் அல்ல. என் சகோதரர்கள் தங்கள் மனைவியின் சார்பாக போராட உரிமை உண்டு. எனக்கு எந்த காரணமும் இல்லை. எனக்கு காரணம் இருந்தாலும் துரியோதனனுக்கு எதிராக நான் என் வில்லை உயர்த்த மாட்டேன். துரியோதனன் செய்வது அதர்மம் என்பதை நான் அறிவேன். ஆனால் எனக்கு இந்த உலக தர்மமும் பாண்டவர்களின் தர்மமும் முக்கியமில்லை. நான் அதர்மத்தின் பக்கம் இருந்தாலும் என் தர்மத்தை பின்பற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என் தர்மம் என்னவென்றால் என் நண்பன் துரியோதனனை பாதுகாத்து அவனுக்கு நான் தேவைப்படும் போது அவனுடன் இருப்பதுதான். இதுவே என் தர்மம். நான் என் தர்மத்தை பின்பற்றுவதால் நான் கொல்லப்பட்டாலும் என் இதயத்தில் அமைதியுடன் இறப்பேன் என்றான். குந்தி வலி நிறைந்த குரலில், ஓ கர்ணா, உன்னை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். உன்னை பெற்றெடுத்ததில் நான் மேலும் பெருமைப்படுகிறேன். ஆனால் எந்த தாய்க்கும் தன் மகன்கள் ஒருவருக்கொருவர் எதிராக போராடுவதை பார்க்கும் மனம் இருக்காது. ஒரு தாயாக பாண்டவர்கள் உன்னை கொல்வதையோ அல்லது நீ அவர்களை கொல்வதையோ பார்க்கும் மனம் எனக்கு இல்லை. எனவே தயவு செய்து பாண்டவர்களின் பக்கம் வாருங்கள் என்று சொன்னாள். கர்ணன் ஒரு கணம் அமைதியாக இருந்து புன்னகைத்து, சரி, கிருஷ்ணர் உங்களை இங்கு அனுப்பியது இதற்காகத்தான். தர்மம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் பாண்டவர்கள் உயிர் வாழ வேண்டும். சரி, கிருஷ்ணரின் விருப்பத்திற்காக இந்த பூமியில் தர்மம் நிலைத்திருக்கும். நான் தான் அதற்கு தடையாக இருக்கிறேன் அல்லவா என்று கர்ணன் குந்தியை பார்த்து, மாதா, நீங்கள் என்னை பார்க்க இங்கே வந்திருப்பதால் உங்களை வெறுங்கையுடன் திருப்பி அனுப்ப நான் விரும்பவில்லை. எனவே இதோ என் வாக்குறுதி. பாண்டவர்களில் நான் அர்ஜுனனை மட்டுமே கொல்வேன் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். பாண்டவர்களில் மீதமுள்ள 4 பேரை நான் கொல்ல மாட்டேன். எனவே போருக்குப் பிறகு நான் இறந்தால் பாண்டவர்கள் உங்களுடன் இருப்பார்கள். அர்ஜுனன் இறந்தால் மற்ற 4 பாண்டவர்களுடன் நானும் உங்களுடன் இருப்பேன். எனவே உங்களுக்கு எப்பொழுதும் 5 மகன்கள் இருப்பார்கள். ஒரு மகனை இழந்த வலியை மட்டுமே நீங்கள் தாங்குவீர்கள் என்று வாக்குறுதி அளித்தான். குந்தி, கர்ணா, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? இது ஒரு தாய் தன் மகனுக்கு செய்யும் உதவி. அர்ஜுனன் மீது ஒரே ஒரு முறை மட்டுமே பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்துவேன் என்று எனக்கு மற்றொரு உறுதி அளிக்க முடியுமா என்றாள். சில நொடிகள் அமைதியாக இருந்த கர்ணன், ஒரு தாயிடமிருந்து தன் மகனுக்காக தன் மகனுக்காக என்ற குந்தியின் தயவை புரிந்து கொண்டு, நான் தவறு செய்தேன். கிருஷ்ணர் விரும்புவது பாண்டவர்களை அல்ல, அர்ஜுனனை மட்டுமே. இப்பொழுது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. போரில் நீங்கள் யாரை இழப்பீர்கள் என்று என்னால் யூகிக்க முடிகிறது. அர்ஜுனனுக்கு எதிரான எனது பலத்தையும் திறமையையும் கிருஷ்ணர் ஒப்புக்கொண்டதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இருப்பினும் துரதிருஷ்டவசமாக நான் அதை இந்த வழியில் மட்டுமே அறிவேன். சரி, என் தாய்க்கு ஒரு உதவியாக அர்ஜுனன் மேல் ஒரு முறை மட்டுமே பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்துவேன் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். மேலும் கிருஷ்ணர் பிரம்மாஸ்திரத்திலிருந்து அர்ஜுனனை காப்பாற்றும் திட்டங்களையும் வைத்திருப்பார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மாதா, ஒரு மகனாக நான் உங்களிடம் ஒரு உதவி கேட்க விரும்புகிறேன் என்றான். குந்தி தன் சுயநலமான அவமானகரமான செயலுக்காக அழுது, கர்ணா, எனக்கு அந்த உரிமை இருப்பதாக நான் நினைக்கவில்லை. நான் உன்னைப் போல நல்ல மனம் படைத்தவன் அல்ல. நீ கேட்பது இதுவே முதல் முறை. உனக்கு என்ன வேண்டுமென்றாலும் கேள் என்றாள். அதற்கு கர்ணன், மாதா, இந்த ரகசியத்தை நீங்கள் ரகசியமாகவே வைத்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பாண்டவர்களோ அல்லது கௌரவர்களோ இதை பற்றி அறிய நான் விரும்பவில்லை. பாண்டவர்களுக்கு இது தெரிந்தால் அவர்கள் என்னை எதிர்த்து போராட மாட்டார்கள். துரியோதனனுக்கு இது தெரிந்தால் இந்த போரில் வெற்றி பெற அவனுக்கு தைரியம் இருக்காது. மேலும் அது எல்லோரிடமும் கலவையான உணர்ச்சிகளையும் குழப்பங்களையும் தூண்டும். எனவே போர் முடியும் வரை அதை நீங்கள் ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் போர்க்களத்தில் இறந்தால் நீங்கள் எனக்காக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்போதுதான் நான் உங்கள் மகன் என்பதை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். கர்ணனின் வார்த்தைகளை கேட்ட குந்தி பயந்து போனாள். கர்ணா, என் மகனே, நீ இறப்பதை நினைத்து பார்க்க கூட எனக்கு மனமில்லை. அது என் இதயத்தை உடைக்கிறது. நான் உன்னை என்னுடன் வைத்திருந்தால் நீ அந்த அவமானங்களையும் துன்பங்களையும் அனுபவித்திருக்க மாட்டாய். நீ இப்படி இருப்பதற்கு நான் தான் காரணம், எல்லாவற்றிற்கும் என்று குந்தி அழ ஆரம்பித்தாள். மாதா, இந்த ஒரு உதவியை மட்டும்தான் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டும்.
கிருஷ்ணர் பாண்டவர்களிடமோ அல்லது திரௌபதியிடமோ உண்மையை சொல்ல மாட்டார் என்பது எனக்கு தெரியும். நீங்களும் அவ்வாறே செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் போருக்கு தயாராக வேண்டும். துரியோதனன் எனக்காக காத்திருப்பான். நான் உங்களிடம் விடைபெறுகிறேன் என்று கர்ணன் பணிவான குரலில் பேசி அவளது ஆசிகளை பெற்றுக்கொண்டு அரண்மனைக்குச் சென்றான். உண்மையை தாங்கிக் கொள்ள முடியாமல் கர்ணனின் தலைவிதிக்கு பொறுப்பேற்றுக் கொண்ட குந்தி கனத்த இதயத்துடன் கரையை விட்டு வெளியேறினாள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல மகாபாரதம் பற்றிய விரிவான வீடியோ பிளேலிஸ்டில் இருக்கு, மறக்காம போய் பாருங்க.